வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேச போறோம். ஒருத்தர் சம்பளத்துக்காக வேலை பார்க்கறதுக்கும் இல்ல ஒரு பெரிய லட்சியத்துக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதுக்கும் என்னங்க வித்தியாசம்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு வேலைங்கிறது நம்ம வாழ்க்கையை நடத்துறதுக்கான ஒரு வழி மட்டும் தானா, இல்ல அதுவே நம்ம வாழ்க்கையோட ஒரு லட்சியமா இருக்க முடியுமா? இந்த ஒரு கேள்விதான் நம்ம இன்னைக்கு அலச போற விஷயத்தோட அச்சாணியே. சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இப்ப நாம பார்க்க போற இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, பொது வாழ்க்கையில இருக்கிற எல்லாரையும் ஒன்னா பார்க்க முடியாது, அவங்கள ரெண்டு விதமா பிரிக்கலாம்னு சொல்லுது. இது ஏதோ சும்மா ஒரு சின்ன வித்தியாசம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு முக்கியமான பிரிவு. முதல்ல ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க. அதாவது பொது சேவை செய்யற எல்லாருமே karyakarta அப்படிங்கிற வரையறைக்குள்ள வந்துட மாட்டாங்க. அந்த வார்த்தைக்கு ஒரு தனிப்பட்ட ரொம்ப ஆழமான ஒரு அர்த்தம் இருக்கு.
இங்கதான் அந்த முக்கியமான கோட்டை வரைறாங்க. ஒரு பக்கம் ஒரு கொள்கைக்காக சம்பளம் வாங்கி வேலை செய்யற ஒரு ஊழியர், இன்னொரு பக்கம் ஒரு வாழ்க்கை லட்சியத்தால மட்டுமே உந்தப்பட்டு வேலை செய்யற ஒரு karyakarta. அட, இவங்க ரெண்டு பேருக்கும் என்னதான் வித்தியாசம்? வாங்க, அதை தான் இப்போ பார்க்க போறோம்.
சரி, இப்போ இவங்க ரெண்டு பேரோட உந்து சக்தி, அதாவது அவங்கள இயக்குறது எதுன்னு ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்னு வாழ்வாதாரம், இன்னொன்னு வாழ்க்கை லட்சியம். இதுதான் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அடிப்படையான வேறுபாடே. இப்போ இந்த ஒப்பீட்டை பார்த்தா விஷயம் இன்னும் தெளிவா புரியுது இல்லையா? பாருங்க, ஒரு ஊழியருக்கு அவரோட வேலை தான் அவரோட வாழ்வாதாரம். தன்னோட திறமைக்கு ஏத்த மாதிரி சம்பளம் வாங்குறாரு, அதை ஒரு தொழிலா பாக்குறாரு. ஆனா ஒரு காரியகர்த்தாவுக்கு அப்படி இல்ல. அவருக்கு இது ஒரு வாழ்க்கை லட்சியம். உயிர் வாழறதுக்கு என்ன தேவையோ அந்த குறைந்தபட்ச உதவியை மட்டும்தான் ஏத்துப்பாரு. அவருக்கு இது ஒரு வேலையே கிடையாது, இது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு.
அப்போ ஒரு காரியகர்த்தாவை உண்மையிலேயே மத்தவங்கள்ல வேறுபடுத்தி காட்டுற அந்த ஒரு குணம் என்னவா இருக்கும்? அதுதான் அவங்க தத்துவத்தோடவே மையப்புள்ளி.
இந்த காரியகர்த்தாக்களை இயக்கிற அந்த மைய சக்திக்கு ஒரு பெயர் இருக்கு. அதுதான் தியாகம். தியாகம்னா நாம நினைக்கிற மாதிரி சும்மா எதையாவது விட்டு கொடுக்கறது மட்டும் கிடையாது. இது ஒரு உயர்ந்த மனநிலையில வர்ற ஒரு உந்துதல், ஒரு பெரிய லட்சியத்துக்காக தன்னோட வாழ்க்கையே கொடுக்க தூண்டுகிற ஒரு சக்தி வாய்ந்த கொள்கை. அந்த தியாக உணர்வோட உச்சக்கட்ட வெளிப்பாட்டை ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா அது இதுதான்: நான் இல்ல, நீயே. அதாவது நான் முக்கியம் இல்ல, நீங்க, அதாவது இந்த சமூகம்தான் முக்கியம்னு சொல்றது. தன்னை முழுசா அழிச்சுக்கிட்டு சமூகத்தை முன்னால நிறுத்துற ஒரு மனநிலை. சரி, இந்த தியாக கொள்கைப்படி வாழ்றதுன்னா நடைமுறையில எப்படி இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? அவங்க தங்களை முழுமையா சமுதாயத்துக்கே அர்ப்பணிச்சிடுறாங்க. உடம்பும் உயிரும் ஒன்னா இருக்க என்ன தேவையோ அந்த குறைந்த பட்சத்தை மட்டும்தான் எடுத்துப்பாங்க. நாளைக்கு என்ன ஆகும், எதிர்காலத்துக்காக சேமிக்கணும், ஒரு ஃபினான்ஷியல் சேஃப்டி வேணும், இந்த மாதிரியான எந்த ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்காது.
இப்படி வெறும் தத்துவமாவே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? இது நிஜ வாழ்க்கையில எப்படி சாத்தியம்னு பார்க்க வேண்டாமா? வாங்க, சில நிஜமான மனதை தொடுற கதைகள் மூலமா இதை இன்னும் நல்லா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். முதல்ல ஒரு கதை. ஒரு தொழிற்சங்க karyakarta தொழிலாளர்களுக்காக போராடி ஒரு பெரிய வெற்றியை வாங்கி கொடுக்கிறார். அந்த வெற்றி தருணத்துல தான் இந்த கதை ஆரம்பிக்குது.
அந்த வெற்றியால நெகிழ்ந்து போன தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து தங்களோட நன்றியையும் பாராட்டையும் எப்படியாவது காட்டணும்னு நினைக்கிறாங்க. என்ன பண்ணலாம்னு யோசிச்சு அவருக்கு ஒரு காரை பரிசா கொடுக்கலான்னு முடிவு பண்றாங்க.
ஆனா அந்த தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? ரொம்ப சர்வசாதாரணமா, காரா, அது எனக்கு எதுக்கு, எனக்கு என் சைக்கிளே போதும் அப்படின்னு சொல்லிட்டார். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு பதில்ல நாம இவ்ளோ நேரம் பேசின அந்த முழு தத்துவமுமே அடங்கியிருக்கு.
சரி, இப்ப இன்னொரு கதைக்கு போலாம். இதுவும் ஒரு முழு நேர கார்யகர்த்தாவை பத்தின கதை தான். அவரு ஒரு அமைப்பு கொடுக்கிற ரொம்ப ரொம்ப சின்ன தொகையில தன்னோட வாழ்க்கைய நடத்திட்டு வராரு. கொஞ்ச காலத்துக்கு பிறகு அவரோட வாழ்க்கைய நடத்திக்கிறதுக்கு அவருக்கு ஒரு சுயமான வழி கிடைக்குது. உடனே அவர் என்ன பண்றார்? தன்னோட அமைப்பு கிட்ட ஒரு கோரிக்கையோட போறார்.
அவர் என்ன கோரிக்கை வச்சார்னு நினைக்கிறீங்க? இனிமே எனக்கு நீங்க பணம் தர வேண்டான்னு சொல்லிட்டார். பாருங்க, தனக்கு கிடைச்சிட்டு இருந்த அந்த கொஞ்சூண்டு உதவியை கூட அவர் வேண்டான்னு சொல்லிட்டார். தேவைக்கு அதிகமா ஒரு துரும்ப கூட ஏத்துக்க கூடாதுங்கிற இலட்சியத்தோட உச்சகட்டம் இது.
இதெல்லாம் கேட்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும். என்னன்னா, இந்த மாதிரி தியாக வாழ்க்கையெல்லாம் குடும்பம், குழந்தைங்க, பொறுப்புகள்னு எதுவும் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் சாத்தியமா? ஒரு குடும்பஸ்தரா இருந்துகிட்டு இந்த இலட்சியத்தோட வாழவே முடியாதா? இந்த கேள்விக்கு ஒரு அருமையான பதில் இருக்கு. இதை விளக்கறதுக்கு ஒரு அழகான ஓமை கதை சொல்லப்படுது. அது நாரத முனிவரோட கதை. நாரதர் இருக்கார் இல்லையா, அவர்தான் இடைவிடாம கடவுள் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு ரொம்ப பெருமையா நினைக்கிறாரு. அப்போ கடவுள் அவருக்கு ஒரு சின்ன சோதனை வைக்கிறாரு. நாரதா, இந்த கிண்ணம் நிறைய தண்ணி இருக்கு, ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாம இதை சுமந்துட்டு வர முடியுமான்னு கேட்கிறார். நாரதரோட முழு கவனமும் அந்த தண்ணி மேலதான் இருக்கு. ஒரு சொட்டு கூட சிந்தாம அந்த வேலைய பக்காவா முடிச்சிடுறார். ஆனா பாருங்க, இந்த கவனத்துல கடவுளோட பேரை சொல்ல மறந்துட்டார். அப்போதான் கடவுள் சொல்றார், நாரதா, 1000 உலக கவலைகள், குடும்ப பொறுப்புகளுக்கு நடுவுலயும் என்ன மறக்காம நினைக்கிறாங்களே, அந்த குடும்பஸ்தர்களோட பக்தி தான் உன்னை விட பெரியது அப்படின்னு.
அப்போ இந்த கதையோட பாடம் என்ன? ரொம்ப சிம்பிள். குடும்ப பொறுப்புகளுக்கு நடுவுல தங்களோட நேரத்துல ஒரு பகுதியை சேவைக்காக கொடுக்கறாங்களே, அவங்களோட அர்ப்பணிப்பு எந்த விதத்திலையும் குறைஞ்சது கிடையாது. சொல்லப்போனா அது இன்னும் அதிகமான சவால்கள் நிறைஞ்ச ரொம்ப மதிக்கப்பட வேண்டிய ஒரு பாதை.
ஆக மொத்தத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, எவ்வளவு நேரம் குடுக்குறோங்கிறது இல்ல, அந்த சேவைக்கு பின்னாடி இருக்கிற அந்த தியாக மனப்பான்மை, அந்த உணர்வு தான் ஒருத்தரை உண்மையான கார்யகர்த்தாவா மாத்துது. அவங்க முழு நேர கார்யகர்த்தாவா இருக்கலாம், இல்ல பகுதி நேர கார்யகர்த்தாவா இருக்கலாம், அது ஒரு விஷயமே இல்ல.
சரி, கடைசியா ஒரு கேள்வியோட இந்த அலசலை நாம முடிச்சுக்கலாம். இன்னைக்கு உலகத்துல ஒருத்தரோட மதிப்பை பெரும்பாலும் அவரோட சம்பளத்தை வச்சு தான் அளக்குறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல அந்த சம்பளத்தையே நிராகரிக்கிறத அடிப்படையா கொண்ட ஒரு இலட்சியத்துக்கு என்ன இடம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை பத்தி யோசிச்சு பாருங்க.